ஸோ VAOவோட டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பற்றி ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓ பாஸ் ஆன டேட் வந்து 3/4/1987, 3/4/1987. அந்த ஜிஓ நம்பர் அரசாணை எண் வந்து 581. கிராம நிர்வாக அலுவலர் பணிகள் மற்றும் கடமைகள் பற்றிய அரசாணை எண் 581 செய்யப்பட்ட நாள். இந்த டேட்டில் அவங்களுக்கான டியூட்டிஸை சொன்னாங்க. ஸோ அடுத்ததாக அவரோட டியூட்டிஸ் என்னென்னு பார்ப்போம். அவரோட பணிகள் என்னென்னு. கிராம நிர்வாக அலுவலர் வருவாய் ஆவணங்களை பராமரிப்பது, வரி வசூல்கள், பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு, சாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்று போன்றவற்றை விநியோகத்துக்கான பேசிக் ஃபங்க்ஷன்ஸை செய்கிறாரு. அடுத்ததான் விபத்துகள் குறித்த ஆய்வறிக்கை, புயல், மழை, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்கள் பாதிப்பு குறித்து மேல் அதிகாரிகளுக்கு அறிக்கை அனுப்புவது போன்ற பணிகளை இவர் செய்கிறாரு. அடுத்ததாக கிராமத்தை நிர்வகிக்கிறதுக்காக வரவர் VAO. அவரோட கூட இருக்கிறது கிராம காவலர், கிராம பணியாளர், பாசன காவலர் அதாவது தலையாரி ஆகிய 4 ஊழியர்கள் நியமிக்கப்படுகிறாங்க கிராமத்தை நிர்வகிக்கிறதுக்காக. ஸோ இப்போ VAOவோட பணிகளை மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். இதில் 35 பணிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் பணி கிராம கணக்குகளை பராமரிப்பது மற்றும் பயிராய்வு பணிகளை செய்வது. இதுக்கு நம்ம முன்னாடியே பார்த்த பயிராய்வு பணி செஞ்சு எந்தெந்த புலன்களில் எந்தெந்த வகையான பயிர்கள் விளையுது, எவ்வளோ மகசூல்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கான பதிவேட்டை பதிவாங்க இல்லைங்களா, அந்த பணி செய்யறதுக்காக இது பண்ணுறாங்க. அடுத்தது நிலவரி, கடன்கள், வரி மற்றும் அரசுக்கு சேர வேண்டிய தொகையில் வசூலிக்கிற கடமை அவருக்கு ரெண்டாவது கடமை. அடுத்ததாக சாதி சான்று, சாதி, வருமானம் மற்றும் இருப்பிட சொத்து மதிப்பு சான்று ஆகியவை வழங்குவது குறித்து அறிக்கை அனுப்புதல். இந்த அறிக்கையெல்லாம் வந்து மேல் அதிகாரிகளுக்கு அவர் அனுப்புவார். சாதி, வருமான, இருப்பிட சான்றிதழ், சொத்து மதிப்பு சான்றிதழ் போன்றவற்றை அனுப்புவார். பொதுமக்களுக்கு வங்கிகளுக்கு மற்றும் கூட்டுறவு சங்கங்களில் கடன்கள் பெற பட்டா, சிற்றா, அடங்கல் ஆகிய நகல்களை வழங்குதல். பேங்க்கில் ஏதாவது லோன் வாங்கணும்னா பட்டா சிட்டா கேட்பாங்க. கோஆப்ரேட்டிவ் பேங்க்லேயோ இல்லை சாதா பேங்க்லேயோ நம்ம லோன் வாங்கும்போது பட்டா, சிட்டா, அடங்கல் கேட்பாங்க. அதுக்கான நகல்களை கொடுப்பாங்க. இந்த பட்டா, சிட்டா, அடங்கல்னா என்னங்கிறத நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் பார்த்தோம். ஸோ அடுத்த வாரத்துலேயும் செக்ஷனில் அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்ததாக பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடுகளை பராமரித்தல். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, படிவம் எத்தனை படிவங்கள் இருக்கோ, இறப்பு பதிவேடு, பிறப்பு பதிவேடு, அந்த பதிவேடுகளையும் இவர் பராமரிக்கிறாரு. அடுத்ததாக தீ விபத்து, வெள்ளம், புயலின் போது அலுவலர்களுக்கு அறிக்கை அனுப்புதல். ஸோ தீ விபத்தோ வெள்ளமோ இல்லை நேச்சுரல் டிசாஸ்டர் எது ஏற்பட்டாலும் மேலதிகாரிகளுக்கு இதுக்கான அறிக்கையை அனுப்புறது அவரோட டியூட்டி. அடுத்ததாக இயற்கை இன்னல்கள் ஏற்பட்ட சேதத்தை வருவாய் ஆய்வாளர் மதிப்பிடும் போது உடனிருந்து உதவி செய்தல், அந்த டியூட்டி அவர் செய்கிறாரு. அடுத்ததாக கொலை, தற்கொலை, அசாதாரண மரணங்கள் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தல். மேலும் கிராமத்தில் ஏற்படுற கொலை, தற்கொலை இதை போன நிகழ்ச்சிகளை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இவரோட டியூட்டி. அடுத்ததாக காலரா, பிளேக் போன்ற கால்நடை மற்றும் கால்நடை நோய்கள் பற்றிய அறிக்கையை அனுப்புதல். இந்த அறிக்கையெல்லாம் எதுக்காக அனுப்புகிறாங்கன்னா, நாளைக்கு கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கிற ஃபண்ட், அதாவது கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கிற அந்த நிவாரணம் எது அடிப்படையில் இருக்குன்னா கிராமத்துலேருந்து போகிற அந்த கணக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதனால் இந்த அறிக்கைகள்லாம் அவர் சமர்ப்பிக்கிறாரு. அடுத்ததான் ரயில்வே பாதை, ரயில்வே லைனை வந்து பாதையை கண்காணிக்கிறதுக்கான ஏற்பாடு செய்கிறாரு. அடுத்ததாக கிராம ஊழியர் சொன்னீங்களா, மொத்தம் 3 பேர், VAO இல்லாமல் 3 பேர், அவங்களுக்கான பட்டியல், சம்பள பட்டியல் தயாரித்தல், கால்நடை பட்டி மற்றும் சாவடிகளின் கணக்கை பராமரித்தல், கால்நடையோட கணக்குகளை பராமரிக்கிறது. இதுவும் நம்ம ஆல்ரெடி கிராம கணக்குகளில் நம்ம பார்த்தோம். ஸோ கட்டடங்கள், மரங்கள், பொது சொத்து பற்றிய பதிவேட்டை தனியாக பராமரிக்கிறாரு. அதோட அரசு புறம்போக்கு நிலங்கள் எது எதுன்றதும் அதனோட அரசு சொத்துக்களை பாதுகாக்கிறதும் இவரோட டியூட்டி. அடுத்ததாக புதையல் பற்றிய மேல் அலுவலருக்கு தகவல் கொடுக்கறது இவரோட டியூட்டி. புதையல் கிடைச்சாலும் அதை வந்து நம்ம மேல் அலுவலருக்கு சொல்கிறது அவரோட டியூட்டி. அதுக்கடுத்ததான் முதியோர் ஓய்வூதிய பதிவேட்டை பராமரிக்கிறது, முதியோருக்கான ஓய்வூதியம் கொடுக்குறாங்களா அந்த ஓய்வூதிய பதிவேட்டை பராமரிக்கிறாரு. அடுத்ததாக நில ஆக்கிரமிப்புகளை தடுப்பது, மேலும் மற்றும் மேல் அலுவலர்களுக்கு தெரிவித்து உடனடி நடவடிக்கை எடுப்பது. அதாவது புறம்போக்கு நிலங்கள் சொல்லுவாங்க, அது வந்து ஃபியூச்சர் யூஸ்க்காக வச்சுருக்கிறதுக்கு, கவர்மெண்ட்டோட ஃபியூச்சர் யூஸ்க்காக வச்சுருக்கிறது. அதே சமயத்தில் வந்து மயானம், சுடுகாடு அல்லது வந்து வண்டி பாதை, இது போல் போகிற வழியில் வந்து ஏரி காவாயில் இது போல் இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறத வந்து உடனடியாக அகற்றணும். இதுக்காக மேல் அலுவலருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அறிக்கையை தயாரிக்கிறதும் VAOட பணி. ஸோ அடுத்ததாக சர்வே கற்களை பராமரிப்பது, காணாமல் போன கற்களை பற்றி அறிக்கை அனுப்புதல். சர்வே ஸ்டோன்ஸ்னால் நிலத்தை அளந்து அது எந்தெந்த தூரத்தில் எங்கெங்கே யார் யாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குற அந்த அளவேடு கற்கள் இது. இந்த சர்வே கற்களை வந்து பராமரிக்கிறது VAO. இதுக்கடுத்து நம்ம டிப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று பார்ப்போம், அது அடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக கிராமத்தில் நிகழும் சமூக விரோத செயல்கள் குறித்தான அறிக்கையை அனுப்புதல். ஏதாவது சோஷியல் கிராமத்தில் ஏற்படுற ஆன்டி சோஷியல் இன்சிடென்ட்ஸையும் இல்லை வந்து வேறு ஏதாவது தீங்கு நிகழ்கிற மாதிரி கிராமத்துக்கு இருந்தால் அதுக்கான தகவல்களையும் அளிக்கிறது அவரோட கடமை. குற்றவாளிகளின் நடமாட்டத்தை சந்தேகத்துக்கிடமான அந்நியர்களின் வருகையும் தெரிவிப்பது கிராம நிர்வாக அலுவலரோட வேலை. யாராவது குற்றவாளிகள் நடமாட்டம் இருந்தாலோ இல்லை புது பர்சன் யாராவது கிராமத்துக்கு இருந்தாலும் அவங்கள பற்றிய இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுக்குறது. ஸோ அடுத்ததாக சட்ட ஒழுங்கு பேணுவதற்காக கிராம அளவில் அமைதி குழு கூட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தல். சாதி பிரச்சனை அல்லது கோயில் தகராறு ஏதாவது நடந்துச்சுன்னா அந்த நிகழ்வுக்கு வந்து அமைதி குழுவை கூட்டி முன்னெச்சரிக்கையாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறது VAOட பணி. ஸோ அடுத்ததாக கள்ளத்தனமான மணல் எடுப்பது மற்றும் கல்லுடைப்பதை தடுப்பது. அதாவது மைன்ஸ் ரிலேட்டடான மணலோ இல்லை கல்லோ உடைக்கிறதை வந்து தடுக்கிறது அவரோட வேலை. இந்த மைன்ஸை பற்றி நம்ம ஆல்ரெடி கிராம கணக்கு 24ல் பார்த்தோம். அடுத்ததாக தேர்தல் சம்மந்தப்பட்ட பணிகளை செய்வது, எலெக்ஷன் ரிலேட்டட் டியூட்டிஸ் எல்லாம் செய்கிறது அவரோட டியூட்டியில் ஒன்று. ஸோ அடுத்ததாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா சேகரிக்கிறதுல கிராம நிர்வாக அலுவலர் ஒத்துழைப்பு தரணும். அடுத்ததான் அரசு அவ்வப்போது தொடங்கும் நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த அளிக்கப்படும் பணிகளை நிறைவேற்றல். கவர்மெண்ட் வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ் வந்து கிராமத்தில் ஏற்படுத்தும் போது அதுக்கான நடைமுறைப்படுத்துறதுக்கான எல்லா பணிகளையும் VAO செய்யணும்.
மனுநீதி நாள் அன்னைக்கு வட்டாட்சியர் தலைமையில் மீட்டிங் நடக்கும். அதில் வந்து நிலப்பட்டா, வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை மனுக்கள் மீதான அறிக்கையை அனுப்புறதுக்கான உரிய ஆவணங்களை தயாரிக்கிறதும் அவரோட வேலை. ஸோ அடுத்ததாக பாசன ஆதாரங்களை கண்காணித்தல். அதாவது ஏரி, குளம், கண்மாய் இதுக்கான ஆதாரங்களை வந்து சரியான முறையில் இருக்கா, இல்லை ஆக்கிரமிப்பு அகரமானம் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணதும் VAOட வேலை. அடுத்ததாக ஏரிகளிலும் நீர் வழங்கும் பாசன கால்வாய்களும் ஆக்கிரமிப்பு இல்லாமல் தடுப்பு. ஸோ மேலே சொன்ன அதே பாயிண்ட், ஆதாரங்களை கண்காணிக்கிறது, கூடுதலாக ஆக்கிரமிப்புகளை தடுக்கிறது அவரோட வேலை. ஸோ அடுத்ததாக கிராம அளவில் 3 வருடங்களுக்கு விற்பனை புள்ளி விவரங்கள் சேல் ஸ்டாட்டிஸ்டிக் ரெஜிஸ்டர் எடுத்து ஒரு பதிவேடு நாளது வரை பராமரித்தல். ஸோ அப் டு டேட் வரைக்கும் எவ்வளோ தூரம் விற்பனை புள்ளி விவரம் இருக்குன்னு சொல்லிட்டு கிராம அளவில் செக் பண்ணிவிட்டு அதை ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறதும் VAOட டியூட்டி. ஸோ பதிவு பரிமாற்றம், பத்திர பரிமாற்றம், இது சம்மந்தமான ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரி, அதற்கு சம்மந்தப்பட்ட ஆவணங்களை அப் டு டேட் வரைக்கும் மெயின்டைன் பண்ணது. அடுத்ததாக நிலப்பதிவேடுகளை கணினிமயமாக்கத்திற்குண்டான பணிகளில் ஒத்துழைப்பு கொடுப்பது. ஸோ முன்னாடி பட்டா சிட்டாலாம் வந்து கம்ப்யூட்டரைஸ்டு கிடையாது, இப்போ கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணிட்டாங்க. அந்த கம்ப்யூட்டரைசேஷனுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணணுன்றது அவரோட ஒர்க்கு. அடுத்ததாக கிராம அளவில் கடன் பதிவேடு, லோன் லெட்ஜரை தனியாக அவர் மெயின்டைன் பண்ணணும். மற்ற வசூல் கணக்குகளையும் அவர் மெயின்டைன் பண்ணணும். அடுத்ததாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் பட்டியலை தயாரித்து வருவாய் அலுவலர் மற்றும் காவல்துறையினருக்கு அறிக்கை அளிக்கணும். ஆல்கஹால் ப்ரிப்பரேஷன் எங்கேயாவது கிராமத்தில் நடந்துச்சுன்னா அதை வந்து மேலதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமையும் கிராம நிர்வாக அலுவலருக்கு உண்டு. ஸோ இந்த கடமைகள் எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஜிஓவில் பாஸ் பண்ணதால் இதை ஆஸ் it is இது கவர்மெண்ட் ஜிஓவோட 35 டியூட்டிஸ். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த டாப்பிக்கில் VO ரிலேட்டடான அடுத்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் நான் பதிவு பண்ணுறேன்.